செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமைதான் நமது செல்வம். இந்த பட்டுக்கோட்டையார் பாட்டை நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதும் கேட்டிருக்கேன், கல்லூரியில் படிக்கும் போதும் கேட்டிருக்கிறேன், கல்லூரியில் பணிபுரிந்த போதும் கேட்டிருக்கிறேன். அப்பெல்லாம் அதுக்கு எனக்கு அர்த்தம் புரியலங்க. ஆனால் ஒரு நாள் ஒரு மனிதர் அதனுடைய முழுமையான அர்த்தத்தை எனக்கு சொன்னார். சொன்னவர் பெயர் மறைதிரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சொன்ன இடம் அன்னை இல்லம், அவருடைய வீடு. ஒரு முறை நாங்கள் பத்து கல்லூரி ஆசிரியர்கள் அவரை பார்ப்பதற்காக அவர் வீட்டிற்கு சென்றிருந்தோம். எங்களை வரவேற்று நல்லா கலகலப்பா பேசிக்கிட்டு இருந்தார். நல்ல மூடு அன்னைக்கு அவருக்கு. என்னோடு வந்த மற்றவர்கள் அவரிடத்திலே அவர் நடித்த படங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் அமைதியாக இருந்தேன். அவர் என்னை பார்த்து, ஏன் நீ அமைதியாக இருக்கிறாய்? நான் நடித்த படங்களை நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். நான் சொன்னேன், நிறைய படங்களை பார்த்திருக்கேன். நான் நடித்த படங்கள்ல எந்த படம் உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், எனக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு. அப்படியா, அந்த படம் எனக்கும் பிடிக்கும் அப்படின்னாரு. நான் என்ன பண்ணிவிட்டேன், ஒரு ஆர்வ கோளாறு, சார் அந்த படத்துல எங்களோடு வயலுக்கு வந்தாயா ஏற்ற முறை தாயாலாம் பேசுவீல, அந்த டயலாக்க கொஞ்சம் பேசி காட்டுறீங்களா அப்படின்னு. என் கூட வந்தவங்க எல்லாம் என்ன ஒரு முறை முறைச்சாங்க. ஏன் இவர் இப்படி அதிக பிரசங்கித்தனமா பேசுறாருன்னு கோவப்பட்டாங்க. ஆனா நடிகர் திலகம் எழுந்தார், அந்த துண்டை எடுத்து இப்படி தோல்ல போட்டாருங்க. போட்டுக்கிட்டு கிஸ்தி வரி வட்டி என்று ஆரம்பித்து அந்த முழுமையான வசனத்தையும் கிட்டத்தட்ட மூன்று நான்கு நிமிடங்கள் இப்படியே பேசினாருங்க. எப்படி பேசினார் தெரியுமா? நாங்க பத்து பேர் தான் ஏத்த மாதிரி உட்கார்ந்து இருக்கோம். ஆனால் அவர் நடித்த முறை தனக்கு முன்னால ஒரு நாடக அரங்கத்துல ஆயிரம் பேர் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி நினைத்து கொண்டு அப்படியே கம்பீரமா பேசினார். நாங்க அசந்து போய் எங்களை அழைத்து சென்றவர் அவர்கிட்ட கேட்டாரு, நாங்க பத்து பேர் தானே இருக்கோம், ஏன் இவ்வளவு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறீங்க? அதற்கு நடிகர் திலகம் சொன்னார், நடிப்பு என் தொழில், என் தொழிலிலே நான் முழுமையாக ஈடுபட வேண்டாம். பத்து பேருக்காக ஒரு நடிப்பு, நூறு பேருக்காக ஒரு நடிப்பு என்று நான் நடித்தால் அது என் தொழிலுக்கு நான் செய்கின்ற துரோகம். நடிப்பு என்று நான் செய்கின்ற தொழில்தான் எனக்கு தெய்வம். அதிலே எப்படி நான் திறமை உள்ளவனாக இருக்கின்றேனோ அதுதான் எனக்கு செல்வம். அந்த செல்வம்தான் எனக்கு இந்த வீடை கொடுத்திருக்கிறது. அந்த செல்வம்தான் ஆயிரக்கணக்கான ரசிகர்களை எனக்கு தேடி தந்திருக்கிறது என்றார். அதனால நீங்களும் செய்கின்ற தொழிலில் முழுமையாக உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள், திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களின் அடையாளமாக. அதை விட்டு விட்டு ஏனோ தானோன்னு ஒரு பிடிப்பு இல்லாம நீங்க வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு ஒரு பிடிப்பு இல்லாமல் போய்விடும்.